அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நம்ம ஆத்மாவையும் கடவுளையும் தரிசிக்கும் அந்த தருணம் எப்படி சுவாமி அந்த அனுபவம் இருக்கணும்?
நீ இருக்க மாட்டோமா? நான் இருக்கிறேன்றது இல்லை அங்க.
ஆ,
கடவுளை நீ தரிசிக்கும் போது நீ அங்கே இருக்க மாட்ட.
ஒன்றாயிடுறீங்க.
இதை ரொம்ப அழகாக சொல்லுவார் பட்டினத்தார். அந்த தருணம் எப்படி இருந்தது ராணி?
ஆ,
அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன விழிதனிலே வேப்பொன்று கண்டேன். வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியதுன்னார்.
அருமை சாமி.
இந்த யோகம் பண்றியா, இதனால் கடவுளை பார்க்க முடியாது. இந்த ஆறு ஆதாரம் பண்றியா, அதனால கடவுளை பார்க்க முடியாது. அப்புறம் இதெல்லாம் எதுக்கே செய்யணும்? மன அடங்கத்துக்குடா இதெல்லாம்.
ம்,
மன அடங்கினா தான்டா கடவுளை பார்க்க முடியும். மன விரிவாடி வரைக்கும் எவனாலையும் கடவுளை பார்க்க முடியாது. சரி, அந்த நிலை எப்படி இருந்தா, நான் வெளியே போனேன், கடவுளை சாப்பிடலாம் நான் பார்த்த கடவுள் என்ன சாப்பிட்டுச்சுப்பா, நான் இல்லாமல் போயிட்டேன்பான்றார். அதான் கடவுள் நிலை.
கடவுள் நிலை.
தேனை தொட்டு நக்கனா ருசி இருக்கும்.
ம் ம்.
இதெல்லாம் பக்தி. கடவுளோட கலக்கும்போது தேன்லேயே விழுந்த மாதிரி. இதாம்மா ஞானம்.
ஆ, அருமை சுவாமி. இல்லை பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பதன் பொருள் திருவள்ளுவர் அருளோடு பொருளை சேர்ப்பது போல அவசியம் என்று தானே சொல்கிறார். அப்படி இருக்க பொருள் தேடும் போது மனம் எப்படி அடங்கும் சுவாமி?
மகான்கள் இருந்தாங்க தெரியுமா?
ம்.
சாப்பிடாமையா இருந்தாங்க?
இல்லை இல்லை
சாப்பிடாமையா இருந்தாங்க. சரி, சாப்பிட்றேன்றதுனால கடவுளை தேடாமையா இருந்தாங்க? அது மாதிரி பொருள் தான் வாழ்க்கைன்னு ஆக்கிக்க கூடாது. நீ ரெண்டுலேயும் இல்லறத்தில் வாழும்போது அருளும் வேணும், உனக்கு பொருளும் வேணும். அதை தான் திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறார். இங்கே வந்து நான் பணமே தேடுறேன்னு வாழ்ந்தேன்னா நீ கடவுள்கிட்ட போக முடியாது. அதே நேரத்தில் கடவுள் தான் ஓணும்னு வாழ்ந்தேன்னா இங்கே பொருள் சேர்க்க முடியாது. அதனால் 24 மணி நேரம் யாராவது ஒரு ஆள் வேலை செய்கிற உண்டா?
இல்லை.
ஆனால் 5 மணி நேரம் உட்காந்துக்கிறான் டிவியில். 1 மணி நேரம் பேப்பரில் ஒரு எழுத்து துட்டு குத்து வாங்காமல் ஓசி பேப்பரில் ஒரு எழுத்து கூட விடாமல் படிக்கிறான். ஆனால் உனக்காகவும் கடவுளுக்காகவும் 1 மணி நேரம் உட்காரக்கூடாதா? உட்கார முடியல. இதை தான் சொல்கிறாரு, நீ உலக வாழ்க்கையில் வாழ்ப்பா, இது உன் குடும்பத்துக்கு சாப்பாட்டுக்கு வழி போகணும், அதனால் பொருள் தேடு. ஆனால் இது மட்டும் வாழ்க்கையை நினச்சிக்காத, இறைவனாண்ட நீ போய் சேரணும், அதனால் அருளையும் தேடு. அருளை தேடினா உனக்குள்ள இறைவனையும் தேடுன்னு திருவள்ளுவர் சொல்கிறாருமா, இல்லையா?
ம். ஆம்.
இதை சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறார் தெரியுமா?
ம்.
வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கடுன்றார். நீ பிறந்தது பொய் இல்லையே, பொய்யா?
இல்லை.
நீ இருக்கிற இல்லை.
ம்.
சாக போகிறது பொய்யா?
உண்மைதானே சுவாமி?
அதுவும் மெய் தானே.
ஆ.
ஏன்னா உன் எதிர உங்கள் தாயா செத்தாங்க, தாத்தா செத்தாங்க, உங்கள் மாமா செத்தார், அண்ணன் செத்தார், தம்பி செத்தார், உலகமே செத்துன்னுக்குது.
ஆ.
அப்போ நீ ஏன் சாக போகிற? பிறந்ததும் நிஜம், போக போகிறதும் நிஜம். இது ரெண்டுக்கும் நடுவில் கடவுளை தேடுன்றார். இல்லைன்னா வைக்கா போகிறக்கிட்ட நெருப்பு காட்டின கதையாக போடுவே நீ அப்படின்றார் இல்லையா?
ஆ.
அதனால் வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுன்றார். வைக்கா கிட்ட நெருப்பு காட்டின கதையாக போடுவிட அவன் வாழ்க்கை.
ஆ.
அதனால் இறைவனை தேடுறான்றார்.
ஆ.
வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராருன்னாரு. இங்கே உலக வாழ்வே நீட்டு இந்த மூச்சை இப்படியே ஓட்டிக்கின்னு இருந்தீங்கன்னா கடவுள்கிட்ட போக முடியாதுடா. இந்த கடலுன்றது வயிறுடா, இதில் போகக்கூடாதுடா மூச்சு, பின் முதுகு தண்டு வழியாக போகணும். இப்படி போனால் கடவுள்கிட்ட போய் சேரலாண்டான்றார் திருவள்ளுவர்.
ஆ.
அதனால் எல்லா மகான்களும் கடவுளை பற்றி பேசாத ஒரு மகானும் உலகத்தில் பிறக்கலை. எல்லா மகான்களும் கடவுளை பற்றி பேசிக்கிறான். அதே நேரத்தில் கடவுளை மட்டும் தேடுங்கன்னு யாரும் சொல்லல, உலக வாழ்க்கையில் வாழுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ.
ஆனால் இவனால் முடியல. நான் அதனால தான் நம்ம சீடர்களுக்கு சொல்லுவேன், எல்லாரும் வந்து ஒரு வித வாழ்வு வாழ்வாங்க, ஆனால் நம்ம சீடருங்க இருவித வாழ்வு வாழணும் அப்படின்னு. ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், உலக வாழ்க்கை தான் போதும், அதில் தான் சம்பாதிக்கணும், அதான் பொண்டாட்டி புள்ளக்குட்டி அதுதான் சுகம் அப்படின்னு ஒருத்தன் வாழ்ந்துருவான். ஒருத்தன் என்ன பண்ணுவான், குடும்பம் வேணா, குழந்தை வேணா, குட்டி வேணா, நான் கடவுளை தேடி போகிறேன்னு ஒருத்தன் வாழ்ந்துருவான். அது ரெண்டும் ஒரு விதமான இது எல்லாராலையும் முடியும்.
ஆ.
ஆனால் குடும்பத்தையும் பார்த்து கடவுளையும் பார்த்து வாழணும்னு சொன்னால் ரொம்ப கடினம். அது இருவித வாழ்வு இல்லையா?
ஆ.
இதை தான் சொன்னார், பொருள் தேடாதவருக்கு இறைவன் அடைய முடியாது, அருள் சேராதவனுக்கு பொருளும் தேடு அருளையும் தேடு.
ம். ம். சரி.
அதனால் சொன்னார், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகு இல்லைன்னு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. பொருள்ன்றது இங்கே துட்டு கிட்டு சொத்து சொகன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. அதை மட்டும் சொல்லலை கேட்டது. அதை யார் அந்த மாதிரி கேட்டாங்க, வயசு இருக்குதா கடவுளை அடையிறதுக்குன்னு இருக்குதுன்னு சொன்னேன்.
ஆ. ஆ.
பொருள்ன்றதுக்கு விந்துக்கு ஒரு பேர் பொருளுன்னு பேர்.
ம்.
விந்து இருக்குதே அதுக்கு பொருளுன்னு ஒரு பேர். அந்த பொருளுன்றத ஒன்றை நீ உடலுக்குள்ள சேர்க்கலன்னு சொன்னா இறைவன் என்ற அருளை நீ பெற முடியாது.
ம்.
இதை இங்க வெளி உலகத்திலேயே விட்டு பாழ் பண்ணினா நீ இறைவனாண்ட போக முடியாது. அதனால பொருள் சேர் அப்படின்னார். பொருள் என்ன, இவன் என்ன நினச்சிக்கினா உலகத்தில் இருக்கிற சொத்து சுகம் தான் வள்ளுவர் சொன்னார். நான் வள்ளுவரே பிச்சை தின்றார், அவர் ஏன் சொத்தை பற்றி பேசுவார்?
ம்.
நம்ம நன்மைக்கு சொன்னார் அவர், நமக்கு புரியல அது இல்லையா? இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றார். இப்படி ஆனா நீ எப்படி இருப்பேன்னா, மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் நிலை மிசை ஏகினால் நீடு வாழ்வார்றானா. இறைவன் வந்து உன் இதயத்தில் உட்காந்துட்டான்னா உன் புகழ் மரியாதைடா, காலகாலத்துக்கு வாழுண்டாது. இறைவன் உட்கார்ற மாதிரி நீ நடந்துக்கிடான்னா.
ம்.
இல்லையா?
ம்.
இதெல்லாமே சொல்லிக்கிறார் வள்ளுவர். சொன்னார், எவனும் கடைபிடிக்க முடியலையே, என்ன பண்ணுறது? ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் திருக்குறளை பேசாத அரசியல்வாதியே கிடையாது. இல்லை, எல்லாரும் பேசுகிறான், ஆனால் நடந்துக்க முடியலையே.
ஆமாம் சாமி.
அதனால மகான்கள் சொன்னது கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் அதுக்கு வழி.
ம்.
ஆனால் நான் மனுஷன், எனக்கு கடுமையாக இருக்க அந்த ஆள் சொல்லிட்டு போட்டாருங்க, நீ மண்ணோட மண்ணா இங்கே தான் போகணும், அங்கே போகவே முடியாது.
ம்.
இக பரம்னு ரெண்டு இருக்குது. இகத்தில் இல்லற வாழ்வு வாழலாம், பரத்தில் இறைவனுடைய வாழ்வு வாழலாம். பரப்பயணங்கள் பண்ண தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கினால் இறைவனோட வாழலாம். பரப்பரம் பயணம் பண்ண தெரிஞ்சிக்கலன்னா இகத்தோட பொண்டாட்டி புள்ளுக்குட்டி ஒவ்வொரு பிறப்புலையும் இதோடவே வாழ்ந்து சாவ. உனக்கு எது வேணுமோ அதை நீ முடிவு பண்ணிக்கணும். சொல்லுமா.
இப்போ எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது, துக்கமா இருக்கு அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அது அப்பப்போ வரும்.
அது வந்து இதயம் சம்மந்தப்பட்டதுங்களா இல்லை மூளையை சம்மந்தப்பட்டதுங்களா?
மூளை சம்மந்தப்பட்டதுமா, இதே சம்மந்தப்பட்டது நோய். அது ரத்தத்தை ஜாஸ்தியாக்கும், ரத்தமே போகாது குறைச்சிடும், டப்புன்னு அடிச்சிக்கும், துபாய் போயிடுவோம்.
ம்.
இதெல்லாம் இதே சம்மந்தப்பட்டது. இதெல்லாம் மூளை சம்மந்தப்பட்டது. மனசு கஷ்டமாகுது, சந்தோஷமாகுது. இதெல்லாம் மனுஷன் என்ன பிறந்துட்டா சந்தோஷமும் துக்கமும் இணைஞ்சத்தான். நீ பிறக்கும் போதே என்ன பண்ண? அம்மா வயிற்றுலேருந்து வரும்போது சும்மா வந்த, ஓன்னு கத்திக்கின்னு தானே மண்ணுக்கு வந்த. அப்பவே துக்கத்தில் தான் வந்த.
ம்.
உன்னை பெத்தெடுக்கும் போது அம்மா வலி தாங்க முடியாது, அந்த அம்மா ஓன்னு கத்தி தானே வந்தாங்க. அப்போ துக்கத்தில் தான் வந்தோம். பிறந்த உடனே என்ன பண்ணாங்க? அவ்வளோ அழுது அம்மா வந்து எடுத்து குழந்தை வச்சுன்னு சிரிக்கிறாங்க. சந்தோஷம் வந்துச்சுல?
ம்.
அப்போ நீ அம்மா அப்பா சிரிக்கிற. சந்தோஷமும் துக்கமும் நிறைஞ்சத்தம்மா உலக வாழ்வு. துக்கத்தோட வாழ்ந்தவனும் உலகத்தில் ஒருத்தன் கூட கிடையாது, சந்தோஷமோட வாழ்ந்தவன் ஒருத்தனும் கூட கிடையாதும்மா.
என் பேர் பாப்பாத்தி, மேடவாக்கத்துலேருந்து வரேன்.
ஆ ம்
ஐயாவுக்கு ராஜகோபுரம் கட்டுறேன்னு கொஞ்சம் காணிக்கை கொடுக்கலான்னு வந்தேன்.
ம்
என்னால் முடிஞ்ச ஒரு உதவி அதுக்கோசம் கொடுக்கறதுக்கோசம் வந்தேன்.
ம் ரைட்டுமா. நான் பாடம் பண்ணுறீங்களா?
பண்ணுறேன், ஏதோ போகுது.
எப்படி போயிட்டு இருக்குது? ஏதோ போதா? நல்லது.
சரி.
நல்லா போயிட்டுருக்கா?
ம்.
நல்லா போகுதுன்னு சொல்லணும். எப்படி பார்க்குற?
நல்லா
நல்லா இருக்கிறேன் சாமி அப்படின்ற மாதிரி நல்லா பாடம் பண்ணணும்.
நல்லா இருக்கிறேன்னு மனசுக்குள்ளே தான் சொல்லிக்க முடியும், வெளியே சொல்ல முடியலையே. அதனால சரி, நல்லா போகுது பாடம்.
நல்லா இருக்கிறேன்னு சொல்லணும். ரைட்டா? நல்லா சிறப்பு சிறப்பு சிறப்பு.
எதை என்னால் முடிஞ்சது தெரிஞ்சது பண்ணுறோம். அவ்வளோதான் இது பண்ணுறேன்.
உழைப்பு தாம்மா.
ம்.
ஐயா வந்து என்ன பண்ணா, அவர் இப்போ ஐயா சொன்னார் இல்லையா, ஒவ்வொரு மனுஷனும் அவங்கவுங்க உழைப்பில் தான் வாழணும். ஐயாவும் கடைசி காலம் வரைக்கும் சமாதி ஆகிற வரைக்கும் அவரோட பென்ஷன் பணத்தில் தான் அவர் சாப்பிட்டாரு.
ஆமாம்
சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கும் சொல்லிட்டு போயிடறாரு. இங்கே வந்து ஆசிரமம் இருக்குது, இங்கே வந்து டேரா போட்டெல்லாம் பார்த்துடாதீங்க, உங்களோட கடைசி காலம் வரைக்கும் நீங்களும் உழைச்சி தான் சாப்பிட்ணும். அதே தான் நாமளும் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
நமக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, அதில் தான் வேலை செய்கிறோம், அதில் நல்ல வருமானம் வருது, அதை கொண்டு நம்ம குடும்பம் நடத்துகிறோம். இங்கே உழைப்பை மட்டும்தான் போடணும், இங்கேருந்து கொண்டு போகக்கூடாது. ஆனால் அங்கேருந்து நீங்கள் கொண்டு வந்து இங்கே போடலாம்.
இங்கேருந்து கொண்டு போனால் பாவம், அங்கேருந்து கொண்டு போனால் உனக்கு புண்ணியம்.
ஆமாம்.
இந்த புண்ணியத்தை வச்சு நாம் ஏற்கனவே செஞ்சு வச்ச எல்லா பாவத்தையும் அழிக்க முடியும். அப்போ நமக்கு அவர் தீர்க்கமாக உழைப்பு இல்லாமல் ஒருத்தனால ஞானத்தை அடையவே முடியாது.
முடியாது.
இங்கே உலக வாழ்க்கையில் எவ்வளோ உழைக்கிறோமோ அதே வைராகியத்தால் தான் அந்த வாழ்க்கையை நம்மளால் பிடிக்க முடியும்.
ம்.
அப்போது உங்கள் உழைப்பை கொண்டு இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்களா, அதுதான் மிகச்சிறந்த பலன்.
ஆமாம்.
அதுதான் புண்ணியமாக மாறும்.
ஐயா போகும்போது எல்லாம் சொல்லி தானே போயிருக்காரு.
ஆ
ஐயா போகும்போது எல்லாம் சொல்லிட்டு தானே போயிருக்காரு எங்களுக்கு.
கண்டிப்பாக. அவர் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கிறாரு, பக்கத்தில் தான் இருக்கிறாரு.
இங்கே தான் இருக்கு, இதோ இருக்காரு.
ஆமாம்,
அதனால் உழைக்கிறத 10 ரூபாய் சம்பாரித்து உழைச்சிங்கன்னா, உழைச்சி 10 ரூபா சம்பாரிச்சா அதில் 5 ரூபா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்.
கிட்ட வச்சுங்க. ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் நம்மளே சாப்பிட்டு நம்மளே இது பண்ணுறது அது மிருகம்னு சொல்லியிருக்காரு ஐயா.
ஆமாம்,
அதனால் வந்து ஏதோ எங்களால் முடிஞ்சது ஒரு உதவி.
கண்டிப்பாக. உழைப்பை கொடுக்கறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த பெருமைக்கும் பண்ணக்கூடாது.
ம். பெருமைக்கு வாழக்கூடாது.
என்னால் என்ன முடியுமோ அதை மட்டும்தான் பண்ணணும். எனக்கு ஒரு 10 ரூபா எடுத்து வச்சுக்கினேன், ஏன்னா எனக்கும் வயசாகுது. நான் போய் நான் நாளைக்கு பிள்ளைகிட்ட நிற்க முடியாது, பொண்ணுக்கிட்ட நிற்க, புருஷங்கிட்டே நிற்க முடியாது. அப்போ நம்மளை மாதிரி ஆளுங்களாம் யாரையும் நம்பாமல் நமக்குன்னு ஒரு சேஃப்டி இருக்கணும்.
ஆமாம்.
அப்போது 10 ரூபா 100 ரூபா வருதுன்னா 10 ரூபா உனக்கு எடுத்து வச்சுக்கின்னு 10 ரூபா இந்த மாதிரி தர்மகாரிகளுக்கும் பண்ணலாம். ஏன்னா எந்த சூழ்நிலையும் யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது, வாழவும் முடியாது.
எது நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யறது வந்து பெருமைக்கோசம் செய்யறது இல்லை, நம்மளை
இல்லை, இது பெருமைக்காக ஏன் சொன்னேன்னா, நிறைய பேர் நான் ஆரம்பிச்சிட்டேன்பா, இன்னைக்கு காசு இல்லை, சரி எங்கேயாவது கடன் வாங்கியாச்சும் பண்ணுவோம், ஏதோ சீட்டு போட்டு வச்சுப்போம், அதை தள்ளி ஏத்தாச்சும் பண்ணுவோம், அதுதான் சொன்னேன்.
பார்த்து 4 பேர் செய்வாங்கன்றது தான். ம். ம்.
அந்த மாதிரி தப்புகள் எங்கேயுமே பண்ணக்கூடாது.
அது செய்யக்கூடாது.
கடன் வாங்கி தர்மம் பண்றது மகா மகா பாவம்.
ஆமாம்.
நம்ம கிட்ட இருந்தா பண்ணுவோம், இன்னைக்கு இருக்குது பண்றேன், நாளைக்கு இல்லை பண்ணாம போறேன். 100 பேருக்கு போட்டிருந்தேன்பா, இன்னைக்கு 10 ரூபா தான் கையில் இருக்குது, யாரோ ஒரு ஆளுக்கு பண்ணு, அந்த 100 பேருக்கு பண்ண பலனும் இந்த ஒரு ஆளுக்கு பண்ணாலும் வரும்.
ம்.
ஏன்னா இறைவன் வெயிட்டு போட்டு பார்க்கறது இல்லைம்மா, உன் மனசை தான் பார்க்குறான்.
ஆமாம்.
புரியுதுங்களா? உன் மனசு என்ன நினைக்குது, இல்லைனாலும் கொடுக்கணும் தான் நினைக்குது.
மனசு.
அந்த மனசு ஒன்று தான் அவன் பார்க்குறான்.
ஆமாம்.
நீ 100 பேருக்கு பண்ணியா 1000 பேருக்கு பண்ணியான்றதெல்லாம் அவனுக்கு கணக்கே கிடையாது. அதை பண்ற விதம் எப்படி இருக்கு, உண்மையா பண்றியா?
ம்.
நீ ஒரு ஆளுக்கு பண்ணாலும் உண்மையா பண்ணா அது அவன்கிட்ட போய் சேர்ந்துரும்.
ம். அதனால தான்
சரிங்களா? படமாட கோயில் பரமர்க்கு ஒன்றியில், நடமாட கோயில் நம்பருக்கு அது ஆகா.
இல்லை. ம்.
கோயில்ல படம் மாட்டி வச்சுக்கிற, கோயில்ல சிலை இருக்குது, அங்க போய் நீ அன்னதானம் பண்ணினுக்கிற, பாலும் பழம் தேனா இறைச்சினுக்கிறன்னா அது நடமாட கோயிலா இருக்கிற இந்த மனுஷனுக்கு வராதுப்பா.
ம். ம். ம்.
உண்மையிலே உனக்கு இறைவனுக்கு நீ பண்றன்னு நினைச்சிட்டனா நடமாடுற கோயில் இவன்பா, இவனுக்கு நீ பண்ணு, இந்த கூட்டத்துக்கு நீ பண்ணனா படத்துல இருக்கிறான் பாரு, அந்த பரமனுக்கு அது போய் சேர்ந்துரும். பரமனுக்கு பண்ணக்கூடிய தகுதி நமக்கு இல்லை. இங்கே பரமனா சுத்தி நிற்கிறான், தெரியாம சுத்திங்கிற ஒரு கூட்டம் இருக்குது, இதுக்கு பண்ணால் அந்த பரமனுக்கு போய் சேர்ந்துரும்.
ஆமாம்.
அது நம்ம உழைப்புல மட்டும் இருந்தால் மட்டும்தான் அங்கே போவோம்.
ஆமாம்.
ஊர்ல இருக்கிறதெல்லாம் கலெக்ஷன் பண்ணி பண்ணா ஆனால் அது அட்ரஸ் எல்லாம் யார் யார் கொடுத்தாங்களோ அவங்க அட்ரஸில் போய் சேர்ந்துரும், அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் போய் சேர்ந்துரும். நம்ம அக்கௌண்ட்டுக்கு அது வரவே வராது. சரிங்களா? அப்போது நம்ம உழைப்பில் மட்டும்தான் நம்ம பண்ணணும். அது 10 ரூபா இருந்தாலும் பண்ணலாம், 1 ரூபா இருந்தாலும் பண்ணலாம். ஒரு ஆளுக்கு தான் பண்ணுறேன்னா இதில் ஏற்றம் இறக்கம் ஒன்றும் இல்லை. அதனால நீங்கள் கடன் வாங்கியோ எந்த வகையிலும் பண்ணக்கூடாது.
ஆமாம். ம்.
உங்களை சேஃப்டி பண்ணிக்கணும் மட்டும்தான் நீங்கள் தானம் தர்மம் பண்ணணும்.
ஆமாம், எங்கள் உழைப்பில் தான் நாங்கள் செய்யணும்.
நல்லதுமா.
யாருக்கிட்டையும் அதெல்லாம் ஒரு கொடுத்தா கூட வாங்க மாட்டோம்.
ம்
எங்கள் உழைப்பு, எங்கள் ஏதோ ஒரு மளிகை கடை நடத்துகிறேன், அதில் ஏதோ வர்ற வருமானத்தை வச்சு ஏதோ ஐயாவுக்கு நான் அப்பப்போ செய்வேன்.
ம் நல்லது நல்லது நல்லது.
அவங்க யாருக்கிட்டையும் நான் அன்னதானம் பண்ணும்போது கூட நீங்கள் கொடுங்க, நீங்கள் கூட யாரும் நாங்கள் கேட்கவும் மாட்டோம். அவங்களே கொடுத்தாலும் நாங்கள் வாங்க மாட்டோம். எங்களுக்கு அது பிடிக்காது. ஏன்னா ஐயா சொல்லிட்டு போயிருக்காரு, யாருக்கிட்டையும் வாங்கி செய்யக்கூடாது, உங்கள் உழைப்பில் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
நல்லது. அதுதான் ஐயா கிட்ட கேட்பாங்க, சாமி என்கிட்ட பணம் இருந்ததுன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு என்னன்னோ பண்ணணும்னு நினைக்கிறேன் சாமி.
ம்
ஏய் கம்னுரா,
ம் ம் ம்
கையில இருக்கிறத கொடுக்க வக்கீல இவருக்கு பணம் வந்துட்டா மட்டும் கொடுத்துருவாராங்க.
ம்
இருக்கிறத யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்தாலும் கொடுக்கக்கூடிய மனசு வரும்.
ம்.
ஆனால் வெறும் வாயில சாமி என்கிட்ட இருந்ததுன்னு வச்சுங்களேன், உங்களை அப்படியே தங்கத்திலே சிலையாக்கி அங்கே வச்சிருவோம் சாமி, வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் வெறும் கையில முழம் போடுற கதை. பணம் வந்தாலும் கொடுக்கக்கூடிய மனசு இருந்தால் தானே கொடுக்க முடியும்.
அந்த மனசு இருக்கணும், மனசு இருக்கணும்,
அப்போ அந்த மனம் தான் நம்ம வேணும். அந்த மனம் உங்களுக்கு இருக்குது.
மனசு தான்
நீங்கள் கூட பணம் வந்தால் கொடுக்கலான்னு இல்லை, ஏதோ எனக்கு 4 ரூபா கிடைக்குது சாமி, அதுலேருந்து 1 ரூபாய் எடுத்து கொடுக்குறேன் சாமின்னு இருந்தீங்களா, இந்த மனம் தான் சாமி குரு கிட்ட போய் சேர்க்கும்.
இல்லை என்னால் முடிஞ்சது. ஆமாம். போன மாதத்துக்கு முன் மாதம் ஒரு அன்னதானம் பண்ணேன்.
ரைட்டு.
பண்ணும்போது ஒருத்தர் ஒரு இந்திக்கார் சாப்பிட்டுட்டு 200 ரூபா எடுத்து என்கிட்ட கொடுத்தாரு.
ம்
அதெல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம்ப்பா, எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் சாப்பிட்டாலே எங்களுக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டாண்டியே நான் பண்ணுறேன்.
ம் ம்
நான் எங்கேயும் போய் எதுவும் பண்ணல. வீட்டாண்டியே ஐயா போட்டோ வச்சு நான் கடையாண்டியே மளிகை கடையாண்டியே வச்சு நான் பண்ணுறேன்.
ம் ம் சரி.
அதை நான் வந்து எங்கேயும் போய் பண்ணி யார்கிட்டையும் காசுலாம் வாங்கிலாம் பண்ணுறதில்ல. என்னுடைய உழைப்பு, யாரும் காசு கொடுக்க தேவையில்லை அப்படின்னு பண்ணிட்டு அதே என்னால் முடிஞ்சது.
ம் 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 சிறப்பு சிறப்பு.
ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அதாவது லேண்டு பிஸ்னஸ்ஸு. அந்த லேண்டு பிஸ்னஸில் ஏதோ ஐயா பேரை முன்னே வச்சு செய்வேன்.
ம்
ஏதோ நல்லா வந்தால் நான் எடுத்து வந்து கொடுப்பேன், அவ்வளோதான். மற்றபடி யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன்.
நல்லதும்மா நல்லதும்மா நல்லது. சிறப்பு.
இந்தாங்க 10,000 ரூபாய்.
கோபுரத்துக்காகவா?
ஆமாம், ராஜகோபுரம்.
ரைட்.
இதே என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, அவ்வளோ.
நல்லதும்மா. இன்னும் நம்ம கோபுரம் வேலையை ஸ்டார்ட் பண்ணலை. இடம் எப்போ கிடைக்குன்னு தெரியல.
இருந்தாலும்
இடம் கிடைச்சால் அடுத்தது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலான்னா இடம் தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்குது. அது கூடிய சீக்கிரம் கிடைச்சிரும்.
அந்த ஐயா கூடவே இருக்காரு, ஐயா கூடவே இருக்காரு, சீக்கிரம் முடிச்சிருவாரு.
கிடைச்சதுக்கப்புறம் எல்லாரோட பங்கும் அதில் வரும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. கண்டிப்பாக
அதனால நம்ம மனசுக்குள்ளே வாழ்ந்துன்னு இருக்காரு, எப்போதும் பேசின்னு இருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால கண்டிப்பாக நடக்கும்.
நல்லது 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 நல்லது.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம். ஆத்மா வணக்கம்.